போதைப்பொருள் கடத்தல், ஓசி பிரியாணிக்கு அடிதடின்னு பேர் வாங்கின திமுக பிக் பாக்கெட் கேஸ்லயும் நகை திருட்டு கேஸ்லயும் மான் வேட்டை கேஸ்லயும் சிக்கி திமுகவுக்கு பெருமை தேடி தந்திருக்காங்க. இந்த திருட்டு வழக்குல உதயநிதி பேரும் சபரீசன் பேரும் அடிபடுறதால கலக்கத்துல இருக்குதாம் அறிவாலயம். முதல் சம்பவத்துல மான் வேட்டையாடி அமைச்சர்களுக்கு விருந்து கொடுத்த இளைஞரணி நிர்வாகி வனத்துறை நடவடிக்கையில இருந்து தப்பிக்க கேரளாவுக்கும் சென்னைக்கும் பிளைட்ல பறக்க திமுக காரங்களே உதவி செஞ்சிருக்காங்க. இன்னொரு சம்பவத்துல சென்னை காஞ்சிபுரம் இடையிலான பஸ்ல பேக்ல இருந்த நாலு பவுன் நகையை திருடி சிசிடிவி காட்சி மூலமா திமுக ஊராட்சி மன்ற தலைவர் மாட்டிக்கிட்டாங்க. நகை திருட்டு கேஸ்ல மாட்டின திருப்பத்தூர் மாவட்டம் நரியம்பட்டு திமுக ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி மேல ஏற்கனவே பத்துக்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் இருக்குதாம். திமுகவுல இருக்கும் பாரதி பத்து வருஷமா திமுக கவுன்சிலராகவும் இருந்திருக்காங்க. அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் ஆதரவோட ஊராட்சி மன்ற தலைவராகவும் ஆயிருக்காங்க. ஏற்கனவே கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி சபரீசன் பேரை சொல்லி எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மோசடி பண்ணிட்டாங்கன்னு சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல பரபரப்பு புகார் கொடுத்தவங்க தான் இந்த திமுக பாரதி. அரசு பதவிக்காக செயினை திருடினாங்களா, சபரீசனுக்காக கொடுத்த லட்சங்கள் திரும்பி வந்ததான்னு உண்மையான விசாரணையில தான் தெரிய வரும். இதை கேள்விப்பட்டு நிர்வாகிகள் முதல் தலைவர் வரைக்கும் திருட்டு புகார்ல சிக்கிறாங்களேன்னு திமுக தொண்டர்களுக்கு வெக்கமா இருக்குதாம். இன்னொரு பக்கம் தென்காசி மாவட்டத்துல திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராயிருக்கும் முகேஷ் பிரபலங்கள் பலருக்கும் நெருக்கமா. திமுக தலைவர் ஸ்டாலின், திமுக இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின், தென்காசி மாவட்டத்துல பொறுப்பு அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன், தூத்துக்குடி திமுக எம்பி கனிமொழி, உள்ளூர் திமுக எம்எல்ஏ ராஜா எல்லார் கூடயும் ரொம்ப ரொம்ப நெருங்கிய நட்பா இருக்காராம். கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் மூலமா இளைஞரணி பொறுப்புக்கு வந்த முகேஷ் குற்றாலத்துக்கு திமுக மாநில நிர்வாகிகள் திமுக அமைச்சர்கள் வந்தா தோப்பு வீட்டுல தங்க வச்சு விருந்து கொடுத்து அனுப்புவாராம். அப்படித்தான் குற்றாலத்துல திமுக நிகழ்ச்சிக்காக விஐபிக்கள் வந்திருக்காங்க. விஐபிக்களுக்கு மான் கறி சாப்பாடு போடுறேன்னு பத்துக்கும் மேற்பட்ட கூட்டாளிகளோட துப்பாக்கியை தூக்கிட்டு காட்டுக்குள்ள போயிருக்காரு முகேஷ். மூணு கார்ல போன இடத்துல ஒரு கார் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆனதால ஹோமியோபதி டாக்டர் பொன் ஆனந்த் காயமடைஞ்சிருக்காரு. கார் ஆக்சிடென்ட் ஆனதால போலீஸ் அந்த இடத்துக்கு வந்தப்போ தப்பிச்சு ஓட முடியாம மணிக்கட்டி பொட்டல் பொன் ஆனந்த், அவரோட நண்பர் ராஜலிங்கம், நாசரேத் ரஞ்சித் சிங், ராஜா மூணு பேர் மட்டும் சிக்கி இருக்காங்க. இந்த விஷயம் உடனடியா அக்கம் பக்கத்து கிராமங்களுக்கு பரவுனதால மான் வேட்டை தகவலை திமுக நிர்வாகிகளால மறைக்க முடியல. திமுக அமைச்சர்கள் சிலரும் தென்காசிக்கு பேசி திமுக நிர்வாகிகளை காப்பாத்த முயற்சி செஞ்சிருக்காங்க. மூணு கார்ல போனவங்களை முழுசா பிடிக்கல, ஆக்சிடென்ட் ஆன காரை மட்டும் பிடிச்சிருக்காங்க. மத்த ரெண்டு கார்ல திமுக நிர்வாகி முகேஷ் அவரோட கூட்டாளிகள் தப்பிச்சு போயிட்டாங்கன்னு வனத்துறையும் போலீஸும் கதை சொல்றாங்க. வனத்துறை செக் போஸ்ட் எல்லாத்தையும் தாண்டி ஊத்துமலை காட்டுக்குள்ள எப்படி வேட்டைக்கு போனாங்க? ரெண்டு கார்ல ஏழு பேர் எப்படி தப்பிச்சு போனாங்க? திமுக காரங்க மட்டும் போலீஸ்ல பிடிபடாம தப்பிக்கிற மர்மம் என்னான்னு தென்காசி ஆலங்குளம் சுற்றுவட்டார மக்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. மான் வேட்டையில திமுக இளைஞரணி முகேஷ் கைது செய்யப்பட்டு நேர்மையான முறையில விசாரணை செஞ்சா முகேஷ் இதுக்கு முன்னால எந்தெந்த அமைச்சர்களுக்கு திமுக நிர்வாகிகளுக்கு மான் கறி விருந்து கொடுத்தாருன்னு கண்டுபிடிக்கலாம். ஏன்னா துப்பாக்கி, பேட்டரி, வேட்டையாடப்பட்ட மான் எல்லாமே பிடிபட்டிருக்கு. ஒரு கார்ல இவ்வளவு பொருள் பிடிபட்டிருக்கு. இன்னும் ரெண்டு கார்ல என்னெல்லாம் இருந்துச்சு, எத்தனை மான் வேட்டையாடினாங்க, யாருக்கெல்லாம் தொடர்புன்னு மொத்த கதையும் வெளியில வரும். திமுக அரசோட போலீஸும் திமுக அரசோட வனத்துறையும் நேர்மையான முறையில விசாரிச்சா எல்லா உண்மையும் வெளியில வரும். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.